Hello Priyanka ma'am, நான் தான் இந்த சேனல் வச்சிருக்கேன். சீசன் 5 டைமில் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பிக் பாஸ்னா எனக்கு பிடிக்கும். அந்த பிக் பாஸுக்குள்ள போகிறதுக்கு முயற்சியா? ஹலோ அஷீம் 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 பிரதர், நான் தான் இந்த சேனல்ல இருந்து உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த இந்த பிக் பாஸுக்கு நான் போகணும், அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமோ? முயற்சி பண்ணணும். சரி, இந்த கொஞ்சம் காசு. ஸோ மக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ என்ன மேட்டர் அப்படின்னா, இப்போ நீங்கள் சில விடயங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ சில பேர் சம்மந்தமே இல்லாமல் பிரியங்கா அவர்களை அட்டாக் பண்ணுறது, இல்லை அசீம் அவர்களை அட்டாக் பண்ணுறது, இல்லை அப்படின்னா பிக் பாஸ் நடக்கைக்குள்ள அவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஈவன் அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து அந்த அந்த சீசன் உதாரணத்துக்கு இப்போ சீசன் 5ல ஒருத்தவங்க வந்து பிரியங்கா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமே சொல்லியிருப்பாங்க, பிரியங்காவோட பேசியிருந்தேன், பிரியங்கா சைட்ல இருந்து மெசேஜ் வந்தது அப்படின்ற மாதிரி. ஆனா அடுத்த வருஷம் இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரியங்கா அவர்களை அட்டாக் பண்ணுவானுங்க. இப்ப அசீம் அவர்களை பத்தி நல்ல மாதிரி சொல்லி அசீம் அவர்களுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஈவன் அசீம் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இது வருது, அந்த படம் வருது, இந்த நிகழ்வுக்கு போனேன், அந்த நிகழ்வுக்கு போனேன், அசீமோட பேசியிருந்தேன், அசீமை இன்டர்வியூ எடுக்க இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அசீமை அட்டாக் பண்ணுவானுங்க. சரியா? இப்ப நான் வந்து பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு தான் சீசன் 7ல நான் சப்போர்ட் பண்ணேன். ஆனா அவருக்கு துரோகம் நடந்தோடனே சரி, அப்ப அங்க இருக்கிற நபர்கள்ல யாருக்கு தகுதி இருக்கு? அர்ச்சனாக்கு இருக்குது. அப்ப அர்ச்சனாவை வச்சு பிரதீப்புக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட் அதை எடுப்போம்னு தான் அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணான். அதுவும் அர்ச்சனா அவர்கள் வெளியில வந்து மாயா பூர்ணிமா எல்லாம் ஒரு கேரக்டர் வந்து பண்ணாங்க அப்படின்னு எப்போ ஒரு பெரிய இன்டர்வியூல சொன்னாங்களோ அப்போ அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தோம். ஆனா சில பேர் வந்து அவங்க வந்து அப்படி ஒருத்தங்களை கொண்டாடி போட்டு திடீர்னு வந்து அந்த நபர்களை அட்டாக் பண்ணுவானுங்க. என்ன நடக்குது அப்படின்னா, இவனுங்க எல்லாம் எதிர்பார்த்து பண்ணுவானுங்க. சரிங்களா? காசு இல்ல பிக் பாஸ்க்கு போறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து அவங்க அவங்க எதிர்பார்த்தது அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கல அப்படின்னா உடனே அவங்களுடைய பேரை கெடுக்கணும், இல்ல இப்படி பண்ணி மிரட்டி சரி எப்படியாவது சான்ஸ் எடுக்கணும், இல்ல காசு உழைக்கணும் தான் இந்த குப்பை கூட்டங்கள் சில பேர் வந்து பண்றாங்க. அந்த சில பேர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? இப்ப சம்பந்தமே இல்லாம பிரியங்கா அவர்களை அட்டாக் பண்றது, அந்த மணி என்ற ஒரு பேர் இருக்குல்ல, ஒரு அம்மா நாடகம் அடிச்சது இல்ல, குக் வித் கோமாளி, அந்த சீசன் 5க்குள்ள போய் ஒரு பொய்யான ஒரு வீடியோ போட்டு பிரியங்கா அவர்களோட பேரை இன்டெரக்டா யூஸ் பண்ணி அந்த வீடியோ மூலம் லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணி இப்போ வீடு கட்டி கொண்டிருக்கு. அப்ப அந்த நபரை வச்சு பிரியங்கா அவர்களை இப்போ ஒரு டாபிக்கு திரும்ப அட்டாக் பண்ற நபர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? ஸோ பெரிய நபர்களாட்ட ஒன்று கெஞ்சுவாங்க, கெஞ்சி சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா எப்பா இதெல்லாம் எல்லாரும் திறமை மூலம் தான் வர்றாங்க, நீ ஒரு முயற்சி பண்ணி ஏதாவது வா வா அப்படின்னா உடனே பிடிக்காது. கெஞ்சுவான், கிடைக்கலன்னா மிஞ்சுவான். அப்ப என்ன பண்ணுவான்னா சோசியல் மீடியால அவங்கள அட்டாக் பண்றது, அவங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி பண்றது, இப்படியான விடயங்கள் பண்றது, இதுதான் நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? ஈவன் Anshitha அவர்களை அட்டாக் பண்ற கூட்டம், விஷால் அவர்களை அட்டாக் பண்ற கூட்டம் என்னன்னா, Anshitha அவர்கள், விஷால் அவர்கள், சுனிதா அவர்கள் வந்து பிரியங்கா அவர்களுக்கு வந்து இந்த ஒரு மணி அப்படின்ற ஒரு பேர்ல ஒரு அம்மா இருப்பாங்கல்ல, சீசன் 5 போனாங்க, அந்த அம்மா பயங்கரமான ஒரு பிஆர் டீமை செட் பண்ணி பிரியங்கா அவர்களுடைய வளர்ச்சியை பிடிக்காம அந்த ஷோவிலேயே அந்த அம்மா தான் குப்பை வேலை வந்து பண்ணிச்சு. ஆனா பிரியங்கா அவர்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு வெளியில வந்து ஒரு போலியான ஒரு வீடியோ போட்டுது. அந்த வீடியோவை சேனல்ல அப்லோட் பண்ண முதல் நிறைய டிஜிட்டல் ஏஜென்சிக்கு வந்து சொல்லி அதை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அப்ப பிரியங்கா பக்கம் யார் யார் நிற்கிறாங்களோ அத்தனை பேரையும் இந்த குப்பை கூட்டம் அட்டாக் பண்ணியிருக்கோம். அவங்களோட வீடியோக்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க வந்து விஷால் அட்டாக் பண்ணியிருப்பாங்க, Anshitha வை அட்டாக் பண்ணியிருப்பாங்க, சுனிதாவை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குக் வித் கோமாளியில் அந்த செட்டில் இருந்த எல்லாருமே, புகழ் அவர்கள், அப்புறம் இன்னொருத்தங்க குரோசி அவர்கள், ஈவன் விஜய் அந்த ஷோவை நடத்தின டீம், அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க பிரியங்கா அவர்கள் மீது சப்போர்ட் இல்லை, இந்த மணி பேர் வச்சிருக்க அந்த அம்மா தான் குப்பையா வேலை வந்து பண்ணிச்சுட்டு சீசன் 4லையும் அந்த அம்மா வந்து சுனிதா கிட்ட இப்படி சண்டையை பிடிச்சது அப்படின்னு. அப்ப அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு இந்த குப்பை கூட்டங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிச்சு. இதை பத்தி நான் போன வருஷமே வீடியோ வந்து போட்டுட்டேன், சரிங்களா? அப்ப இப்போ அந்த விடயத்தை சில பேர் திரும்ப கொண்டு வர காரணம், சில குப்பைகளுக்கு வந்து இப்படி மிரட்டுறது, இதன் மூலம் ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கெஞ்சிருப்பான், கிடைக்கிறவனா மிரட்டுறான். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ உருவாக்கணும், அப்பதான் அவனுக்கு வந்து அது ஒரு வியூ போகும், அதுக்கு நடக்குது. இல்லைன்னா அந்த மணி சம்மந்தப்பட்ட அந்த அம்மாவை திரும்ப இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோம், சரி நீ இப்படி பண்ணு உனக்கு காசு தாரேன் அப்படின்னு, இதுதான் வந்து நடக்குது, சரிங்களா? இந்த விடயம் வந்து நம்ம பேச காரணம் என்னன்னா, நேற்று ஒரு குப்பை ஒன்றும் இல்லை, 3-4 குப்பைகள் வந்து தேவையில்லாம பிரியங்கா அவர்கள் மீது ஒரு பழியை போட்டு பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்ற மாதிரி அந்த குப்பைகள் குப்பை வேலை வந்து பண்ணிச்சு. அப்ப அந்த குப்பையை கிளீன் பண்ண வேண்டியது அதே துறையில இருக்க நம்மட கடமை. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகே, அடுத்தது வந்து இந்த வீடியோவில் இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் சில தகவல்கள் பார்த்தேன். பிரியங்கா அவர்கள், விஷால் அவர்கள் தலைவர் படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை பற்றி என்னுடைய ஒரு அப்டேட் ஒன்று.
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குக் வித் கோமாளியா பிக் பாஸ் 9 தமிழா, அதை பற்றி என்னுடைய ஒரு கருத்து ஒன்று, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து குக் வித் கோமாளி அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். சீசன் 6 நினைக்கிறேன். பொதுவாக குக் வித் கோமாளி சீசன் 5 வந்து அது உண்மையிலேயே வந்து என்னன்னா, இப்போ இந்த Bigg Boss 8 தமிழ்ல வந்து உண்மையிலேயே சௌந்தர்யாவுக்கு வந்து மார்க்கெட் இருக்கா, பெரிய மக்கள் சப்போர்ட் இருக்கான்னா இல்லை. ஆனா இருக்கிற மாதிரி டிஜிட்டல் ஏஜென்சி வந்து ஒரு பொய்யான பின்பத்தை காமிச்சிருக்கு. காசை வாங்கி போட்டு எக்கச்சக்கமான விடயங்கள், paid bots, paid PR, paid comment. அப்ப அந்த சோசியல் மீடியா போனே உலகம் என்று இருப்பவங்களுக்கு, இந்த மீடியாவோட சம்பந்தம் இல்லாத விஜய் டிவியோடையோ இல்ல பத்திரிகை நண்பர்களோடய சம்பந்தம் இல்லாத நபர்களுக்கு வெளியில இருந்து பார்க்கக்குள்ள ஓ சௌந்தர்யாவா, தல தளபதிக்கு ஈக்குவலா ஃபேன்ஸ் இருக்கா அப்படின்னா அப்படி ஒரு பொய்யான பின்பம் வரும். உண்மையா என்ன அப்படின்னா வெளியில வந்தோன்னா ஒரு சான்ஸுமே இல்லை, ஒரு படமுமே இல்லை அந்த அம்மாக்கு, சௌந்தர்யாவுக்கு, சரியா? அப்ப அதே போலதான் இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல பிரியங்கா அவர்களுக்கு ஒரு அந்த மணி என்று பெயர் வச்சிருக்க ஒரு பொம்பளை வந்து பொய்யான ஒரு வீடியோ போட்டு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி ஒரு டிஜிட்டல் மாஃபியா வச்சு ஒரு பொய்யான பின்பத்தை கிரியேட் பண்ணது, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிற மாதிரியும் அந்த ஷோ ஃபுல் அப் அப்படின்ற மாதிரியும். ஆனா உண்மையிலே அந்த ஷோ வந்து ஹிட். சீசன் 4 சீசன் 3 என்ன ரேட்டிங் இருந்ததோ அதுதான் சீசன் 5 இருந்தது குக் வித் கோமாளி, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss 8 Tamil, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது சீசன் 9 அப்படின்னு குக் வித் கோமாளியா பிக் பாஸ் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வருகின்ற அப்டேட்டின் படி சில வேலைகள்ல இப்போ வரைக்கும் Bigg Boss 9 Tamil வந்து ஜூன் அல்லது ஜூலை ஆரம்பிச்சு அது முடியக்குள்ள வந்து டிசம்பர் அப்படி குக் வித் கோமாளி சீசன் 6 ஆரம்பிக்கப்படலாம் அப்படின்றது வருகின்ற தகவல். பிபி அல்டிமேட் இல்லை அப்படின்றதான் தகவல், சரிங்களா? இப்போ வரைக்கும் இது வந்து இந்த Bigg Boss Cooku with Comali தொடர்பான என்னுடைய சைட்ல இருந்து இப்போ எனக்கு கிடைச்ச சில தகவல்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரியங்கா அவர்கள், விஷால் அவர்கள் அவங்க வந்து தலைவர் படத்துல இருக்காங்களா அப்படின்னு இது ஆல்ரெடி நம்ம 2 வீக்குக்கு முதலே பேசியிருந்தோம். விஷால் அவர்கள் சில வேளை தலைவர் அவர்களுடைய கூலி படத்துல இல்லாட்ட ஜெயிலர் 2ல நடிக்க சான்சஸ் இருக்குன்னு, பட் உறுதியான தகவல்கள் வந்து கிடைக்கல. பிரியங்கா மேம் அவர்கள் கூட வந்து அந்த கூலி படம் அதுல வந்து தலைவர் அவர்களை மீட் பண்ணியிருந்தாங்கன்னு அப்போ ஒரு தகவல் வந்துச்சு. கெஸ்ட் ரோல் ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுவும் கன்ஃபார்மான எனக்கு தெரியல. பட் நடிச்சா சூப்பரா இருக்கும். பிரியங்கா அவர்கள் வந்து பல கோடி பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷன். ஸோ அப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவர் 50-60 வருஷமா பல இளைஞர்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஜென்ரேஷன் இன்ஸ்பிரேஷன். ஆனால் இப்படியான நபர்கள் ஒரு ஃப்ரேமில் வந்தால் படத்தில் பார்க்கக்குள்ள கொண்டாட்டமாக இருக்கும். அது நடக்கணும் என்றது என்னுடைய விருப்பம். அது நடக்கக்குள்ள உறுதியான தகவல் கிடைக்கக்குள்ள நான் அதை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த சோசியல் மீடியாவில் சில பேருக்கு சம்பந்தமே இல்லாமல், இப்போ Anshitha அவர்களாக இருக்கட்டும், விஷால் அவர்களாக இருக்கட்டும், சுனிதா அவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி வருதுன்னா அது வந்து அவங்களோட வளர்ச்சியை பார்த்து அந்த பொறாமப்படுற சில குப்பை வந்து மாஃபியா, டிஜிட்டல் மாஃபியா வச்சு பண்ற விடயம் தான்.
Anshitha அவர்கள் பிரியங்கா அவர்கள் பக்கம் நின்னாங்க, விஷால் அவர்கள் பிரியங்கா பக்கம் நின்னாங்க, சுனிதா அவர்கள் பிரியங்கா பக்கம் நின்னாங்க, புகழ் அவர்கள், குரோசி அவர்கள், எல்லாருமே அந்தந்த நபர்களுக்கு அந்த அவங்க எப்ப பிரியங்கா பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு உண்மையா சொன்னாங்களோ அப்ப இருந்து இந்த சோசியல் மீடியால அந்த ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புற வேலை நடக்குது. அதெல்லாம் பண்ணது அந்த மணி என்ற பேருக்கு அந்த பொம்பளை, சரிங்களா? அதுக்கு வேலை செய்யற சில பிஆர் கூட்டம், யூடியூபர்ஸ், பிக் பாஸ் ரிவ்யூஸ் அந்த அவங்களோட வீடியோ செக்ஷனை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும் அப்போ எப்படி கூவி இருப்பானுங்க அப்படின்னு. சில பேர் வந்து போட்ட வீடியோ டெலீட் பண்ணிட்டானுங்க. அப்புறம் திரும்ப நேற்று திரும்ப கலர்றானுங்க. என்னடா பொழப்பு இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வீடியோல நான் பேசின விடயங்கள் நேற்று சோசியல் மீடியால என்னடா சம்மந்தமே இல்லாமல் பிரியங்கா அட்டாக் பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்குல்ல, அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.